ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த சோமசமுத்திரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சக்கதேவ சித்தர் ஆலயத்தில் ஆவணி மாத சனி பிரதோஷம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலவருக்கும் நந்தி பகவானுக்கும் பால், தயிர், இளநீர், சந்தனம், திருநீறு, பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து வெட்டிவேர் மாலை, மலர் மாலை, எருக்கம்பூ மாலை, தாமரை உள்ளிட்ட பல்வேறு வகையான மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தி வழிபட்டனர். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கினார்கள். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
காணல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு.